ஒருவரோட வாழ்க்கையில் பண கஷ்டம் வருவதற்கும் கடன் சுமை உண்டாவதற்கும் நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆனால் அந்த முக்கியமான ஒரு காரணம் செவ்வாய் பகவான். சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது தன்னிடம் இருந்த செல்வங்களை எல்லாம் இழந்து இருப்பாங்க, கொடி கட்டி பறந்து இருப்பாங்க வியாபாரத்தில். ஆனால் செவ்வாய் திசை நடந்தால் அந்த ஏழு வருடத்தில் கையில் இருக்கும் அத்தனை பணத்தையும், கஷ்டப்பட்டு சேர்த்த அத்தனை பணத்தையும் கோட்டை விட்டு விடு கடனாளியாக நிற்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை சில பேருக்கு இருக்குங்க. சில பேருக்கு ஏதோ நேரம் காலம் சரியில்லை காரணத்தினால கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலையும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகி இருக்குங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் பகவானை நினைச்சி அந்த முருகப்பெருமானை வேண்டி செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது என்ன மந்திரம், அது தினம் எப்படி படிப்பது அப்படிங்கிற கூடியதை இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கந்தர் அனுபூதியில் இருந்து எடுக்கப்பட்ட பாடல்தான் இது. எம்பெருமான் முருகனை நம்பிக்கையோடு நினைத்து மனமுருகி இந்த பாடலை படித்து வந்தால் ஜாதக கட்டத்தில் செவ்வாயால் வரும் கஷ்டங்கள் உங்களுக்கு குறைக்கப்படுங்க. கடன் தீர்க்கும் கந்தர் அனுபூதி பாடல் வரிகளுங்க. நான் இப்போ சொல்கிறத அப்படியே மனதார நீங்கள் வந்து சொல்லுங்க, அல்லது நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தம் இலா அழியில் வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படேனே. இதை மறுபடியும் சொல்கிறேங்க. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடியந்தம் இலா அடி அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. இதை நீங்களும் இப்போ திருப்பி என் கூடயே சொல்லுங்க, நான் மெதுவாக சொல்கிறேன். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தம் இலா அயில் வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே.
எல்லோராலும் படிக்கும்படி இருக்கக்கூடிய தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல் வரிகள்ங்க இது. சுலபமாக இதை நீங்கள் படித்து விடலாம். கடன் சுமையில் சிக்கியிருந்தால் தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு, முருகா நீதான் துணை, நீதான் என் கடன் சுமையை குறைக்க வேண்டும், என் கடனை உன் பாதத்தில் இறக்கி வைத்து விட்டேன் என்று முழுமையாக முருகனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. தினமும் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை கட்டாயம் சொல்லுங்க. கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் முன்பு அன அமர்ந்துக்கோங்க. முருகன் வேல் முன்பு அமர்ந்து சொன்னாலும் தவறு கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. கடனை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவான். நம்பிக்கை உள்ள முருகர் பக்தர்களுக்கு இந்த பதிவு. சில பேர் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். பிறவியிலிருந்தே ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நன்றாக வாழ்ந்து கெட்டு பணமில்லாமல் வாழ்பவர்களுடைய நிலைமை இந்த பூலோகத்தில் ரொம்ப ரொம்ப கடினமானது. நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவங்க இழந்த செல்வத்தை மீண்டும் மீட்டு தர வேண்டும் இறைவா என்று வணங்கியும் இந்த பாடலை நீங்கள் ப படிக்கலாம். இந்த பாடலை ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா ஆறு முறை பாடுவது சிறப்பான பலனை தருங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் என்று இந்த தகவலுடன் இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.